பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பொய் சொல்லக்கூடியவர்களை உற்று நோக்கக்கூடிய வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்து நமது தலைவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துவா பரக்கத்தினாலும் மற்றும் ஃபேஸ்புக் நண்பர்களுக்கும் யூடியூப் நண்பர்களுக்கும் லால்பேட்டை பொதுமக்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். அத்தியாயம் ரெண்டு வசனம் பத்து. அவர்களு அவர்களுடைய இதயங்களில் ஒரு நோய் உள்ளது. அல்லாஹு அந்த நோயை அவர்களுக்கு இன்னும் அதிகமாக்கிவிட்டான். மேலும் அவர்கள் பொய் சொல்லும் காரணத்தினால் அவர்களுக்கு துன்புறுத்தும் வேதனை உண்டு அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்தில் சொல்கிறான். இந்த வசனத்தை உடைய டெக்னாலஜி என்னன்னு சொன்னாக்கா, பொய் சொல்லக்கூடியவர்களுக்கு இதயத்தில் நோய் வரும். அப்போ நோய் வரும்னு சொன்னால் இதயத்தில் வலி வரும். அப்போ பொய் சொன்னால் துன்புறுத்தும் வேதனையும் உண்டு, இதய வலியும் வரோங்கிறது தான் இந்த வசனத்தினுடைய டெக்னாலஜியாக இருக்குது. அப்போது கூடுமான அளவு பொய் சொல்லாமல் நம்ம வாழணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பொய் சொல்லாதவர்களாக நம்மளை ஆக்கி அருள் புரிவானாக என்று சொல்லி எனது உரையை முடிக்கின்றேன். இந்த சேனலுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உங்களிடம் விடைபெறுவது MANSOOR ALI JAKARIYA THABRAK, Lalpet. எழுபது தொண்ணூற்றி நாலு இரநூத்தி முப்பது இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது என்னோட டெலிஃபோன் நம்பர். சலாம் அலைக்கும்.